ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறேங்க. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்றப்போ தயவு செஞ்சு ரொம்ப முக்கியமான வீடியோ இது. ஒரு சிஸ்டர் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அவங்க ஷேர் பண்ண ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவிட போகிறேன். நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்றப்ப தயவு செஞ்சு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் தெரியாமல் செய்கிற இந்த 3 தவறுகளால் தான் உங்கள் கருவில் இருக்க குழந்தைக்கு ஆபத்துன்னு நீங்கள் நம்புவீங்களா? நிச்சயமாக எல்லா அம்மாக்களுமே பாப்பா வயிற்றுல நல்லா சேஃபாக வளரணும், நார்மல் டெலிவரியோட பிறக்கணும், எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றத நம்ம நினைப்போம் இல்லைங்களா? அதான் ஒரு தாய்மை அடைஞ்சிட்டாவே எல்லாரும் நினைக்கிற ஒரு விஷயம். நிறைய பேர் குழந்தை வர இல்லாமல் ரொம்ப ரொம்ப தவிக்கிறாங்க. அப்படி இருக்கிற சமயத்தில் நம்மளுக்கு குழந்தை வரம் கிடைச்சிருக்கு. ஒரு சிஸ்டர் என்கிட்ட சொன்ன விஷயம் என்ன அப்படின்றப்போ, அவங்க வந்து நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படின்றதுக்காக அவங்க பயங்கரமாக வேலை செஞ்சாங்களாம். ஆனால் ஒரு 8th மந்த்லாம் வர்றப்போ நார்மல் டெலிவரி ஆயிரணுன்றதுக்காக அவங்கள ரொம்ப வருத்திக்கிட்டு ரொம்ப நிறைய எக்ஸசைஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய வீட்டு வேலைகள்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்றப்போ, திடீர்னு அவங்களுக்கு வந்து கருப்பை வாய் வந்து ஓப்பன் ஆகிட்டு இருக்குது. அதாவது 8வது மாதத்துலேயே கருப்பை வாய் வந்து ஓப்பன் ஆயிருச்சான். ரொம்ப அழுத்தம் கொடுத்து ரொம்ப வேலை செஞ்சு இதெல்லாம் நார்மல் டெலிவரி ஆகணுன்றதுக்கு இது மாதிரி ப்ராசஸ் நிறைய நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்றப்போ உங்களால் என்ன விஷயம் பண்ண முடியுதோ அதை மட்டும் பண்ணுங்கள். உங்கள் உடம்பு உங்களுக்கு ஒத்துழைக்கலன்றப்போ அந்த விஷயத்தை தயவு செஞ்சு பண்ணவே பண்ணாதீங்க. கொஞ்சம் வாக்கிங்கு, கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகளை பிரித்து பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்யணுமே தவிர நார்மல் டெலிவரி ஆகணும்னா ஃபுல்லாக வீட்டு வேலை செஞ்சால் தான் நார்மல் டெலிவரி ஆகும்னு கிடையாது. அந்த காலத்துலலாம் ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்டாங்க, எல்லாமே ஹெல்தி. இப்போ அப்படிலாம் கிடையாது இல்லைங்களா? நம்ம சாப்பிட்ற அரிசி கூட செயற்கையான உரம் போட்டு தயாரிக்கிறாங்க, காய்கறி எல்லாமே செயற்கையான உரம் தான். அப்படி இருக்கிறப்போ எதுலேயுமே அவ்வளோ ஹெல்த்தின்னு கிடையாது. அப்புறம் இருக்கிற பலமும் நம்மளுக்கு இப்போ கிடையாது. அதுக்கு நார்மல் டெலிவரி ஆகாதுன்னு சொல்லவே கிடையாது. நான் நார்மல் டெலிவரி ஆகணுன்றதுக்காக பயங்கரமான எஃபெக்ட் போடாதீங்க, உங்களை ரொம்ப வருத்துக்காதீங்கன்றது சொல்கிறேன். இன்னொரு சிஸ்டர் சொன்ன இன்னொரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேங்க. அவங்க நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படின்றதுக்காக 9th month start ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நிறைய நிறைய கஷாயம் குடிச்சிருக்காங்க. அது வரையும் அந்த கஷாயம் குடிக்க ஸ்டார்ட் பண்ண ஒரு வீக் முன்னாடி அவங்க வந்து வாட்டர் லெவல் வந்து செக் பண்ணி பார்த்துருக்காங்க, கரெக்டான ரேஞ்சில் இருந்திருக்கு. ஆனால் கஷாயம் குடிச்ச ஒரு 2-3 நாள் கழிச்சு போய் செக் பண்ணி பார்த்துருக்காங்க, வாட்டர் லெவல் ரொம்ப ரொம்ப ரெடியூஸ்ட் ஆகிட்டு இருக்கு. நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்றப்போ, நிறைய நிறைய கஷாயம் குடிச்சிங்க அப்படின்னா கூட உங்கள் வாட்டர் லெவல் வந்து ரெடியூஸ் ஆகிடும். அதனால் நீங்கள் 9th மந்தில் 8th மந்தில் இருக்கீங்கன்றப்போ வீக்லி ஒன்ஸு 2 வாரத்துக்கு ஒரு முறை தான் கஷாயம் குடிக்கணும். கஷாயம் கூட ரெகுலராக குடிக்கக்கூடாது. நம்ம உடம்புல இருக்கிற கஷாயம் வந்து நல்லது தான் இருந்தாலும் நம்ம உடம்புல இருக்க வாட்டர் லெவலை வந்து கம்மி பண்ணி விட்டுரும், சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு பக்கத்து வீட்டில் நடந்தது. அவங்களுக்கு குழந்தை பிறந்து 35 நாள் தான் ஆகுது. அவங்க வந்து கொஞ்சம் சின்ன பொண்ணு, குழந்தை வந்து தாயாயிட்டாலும் சின்ன பொண்ணு பெரிய பொண்ணுலாம் சொல்ல மாட்டாங்க. எதனா தவறு ஆயிடுச்சுன்னா வந்து அம்மா மேலே தான் சொல்லுவாங்க இல்லைங்களா? அவங்க வந்து படுத்துட்டு வந்து பால் கொடுத்துருக்காங்க. குழந்தைக்கு வந்து மூக்கில் வந்து பால் ஏறிட்டு புறை ஏறிட்டு குழந்தை வந்து தவறிட்டாங்க. இது வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லக்கூடாது தான். ஆனால் இது ரொம்ப விழிப்புணர்வான ஒரு வீடியோ. ஏன் அப்படின்றப்போ, நான் கூட என் பாப்பாவுக்கு படுத்துட்டு தான் பால் கொடுப்பேன், எந்த ஒரு தவறும் கிடையாது. படுத்துட்டு பால் கொடுக்குறதால எல்லா குழந்தைங்களும் அப்படி ஆவாங்கன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு படுத்துட்டு பால் கொடுத்தா கூட எப்போ பால் சுரக்கும் எப்போ பால் சுரக்காதுன்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்.
ஃபஸ்ட்டு ஒரு பாப்பா ஒரு ஃபியூ மினிட்ஸ் சாப்பிட்றப்ப பால் சுரக்கவே சுரக்காது. கொஞ்ச நேரம் கழித்து பாலெல்லாம் பீறிக்கிட்டு அடிக்கும். அந்த மாதிரி டைமில் படுத்துட்டு கொடுக்கக்கூடாது. அப்படி நீங்கள் படுத்துட்டு கொடுத்தீங்கன்னா அப்படின்னா கூட சிசர் ஷேப்பில் வச்சு அழுத்தி அழுத்தி பிடிச்சி பிடிச்சி விட்டு கொடுக்கணும். ஸோ அந்த குழந்தை வந்து 35 நாள் குழந்தை, ஒரு வாரத்துக்கு, அதாவது 3 நாள் முன்னாடி குழந்தை செக்கப் போயிருக்கு. குழந்தை ஹெல்த்தியாக இருக்குன்னு சொன்னாங்க, பெண் குழந்தை. பட் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருந்த 2-3 நாள் கழிச்சு குழந்தை இந்த மாதிரி ஆகிட்டாங்க. மூக்கில் வந்து அவங்கள அந்த பால் ஏடு இருக்குல்ல, தாய்ப்பால் ஏடு, அது வந்து அடைச்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து எடுத்தாங்க. இது வந்து உங்களுக்கு பயமுறுத்துறதுக்காக சொல்கிற விஷயமே கிடையாது. நம்ம வந்து ப்ரெக்னன்சி டைமில் எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணுமோ அப்போ கருவில் இருக்க குழந்தைக்கு ரொம்ப நல்லது. ப்ரெக்னன்சி கழிச்சு எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்குமோ அது வந்து குழந்தை பிறந்த குழந்தைக்கு நல்லது. குழந்தைன்ற விஷயம் ரொம்ப அசால்ட்டாக கவனமாக எல்லாம் பண்ணாதீங்க. பார்த்து பார்த்து ஒரு ஒரு விஷயத்தையும் கவனமாக பண்ணுங்கள். குழந்தை இந்த காலத்தில் வந்து பிறக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க, நிறைய காசு செலவு பண்ணுறாங்க, நிறைய விஷயம் ஓடுறாங்க, கேட்குறாங்க, ஓடுறாங்க, கோவில் போகிறாங்க, பரிகாரம் பண்ணுறாங்க. அப்படி இருக்கிற சமயத்தில் கிடைச்ச குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோங்க. தயவு செஞ்சு படுத்துட்டு பால் கொடுத்தீங்க அப்படின்றப்போ ஒரு டைம் ஒரு மார்பகத்தில் பால் குடிக்கிறீங்கன்றப்போ இன்னொரு டைம் இன்னொரு மார்பகத்தில் கொடுக்கணும். ஈவனாக கொடுக்கக்கூடாது, சரிங்களா? நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ உங்கள் உடம்புல எங்கேயாச்சும் கட்டி மாதிரி வரா மாதிரி இருக்கோ, உருளை ஏதாச்சும் இருக்கிற மாதிரி இருக்கோ, வயதில் ஏதாச்சும் அப்நார்மலாக தெரியுதோ, தொப்புல தண்ணி வடிகிற மாதிரி இருந்தோ, இல்லை பிறப்புறுப்பில் ஏதோ அப்நார்மலாக ஸ்மெல் வரா மாதிரி இருந்தோ, இது எதுவாக இருந்தாலும் உடனே டாக்டர் கிட்ட போய் பார்க்கணும். ஏன்னா நம்ம உடம்பு நார்மலாக இருக்குன்றப்ப இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் வராது. உங்கள் உடம்புல ஏதோ சின்ன பிரச்சனையாக இருந்ததுன்னா கூட இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் வரும். டக்குன்னு ரத்தப்போக்கு ஏற்பட்டுரும், டக்குன்னு ஒரு மாதிரி துர்நாற்றம் அடிக்கும், பிறப்புறுப்பு கூட அடிக்கடி உங்களுக்கு அரிப்பு எடுத்துகிட்டே இருந்துச்சு அப்படின்றப்போ, அது வந்து என் சகோதரிக்கு இருந்தது. அவங்களுக்கு வந்து சிறுநீர் பாதை தொற்று ஏற்பட்டது. அது வந்து டெலிவரி ரொம்ப கஷ்டமாயிருச்சு அவங்களுக்கு. அது அவங்க கவனிக்காமல் விட்டு, அது ஹாஸ்பிட்டல் போய் ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் விட்டுட்டு அது கர்ப்பப்பை வரையும் போயிட்டு இருக்குது. டெலிவரிக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதனால நம்ம இதுதானே ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள் வந்து குழந்தைய வந்து பாதிப்படை செய்யும். இதில் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நீங்கள்லாம் பயப்படணும் பதறணுன்றதுக்காக சொன்னது கிடையாது. இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறதுக்காக மட்டும்தான். ஏன்னா ஒருத்தவங்க பண்ணி தப்பு பண்ண ஒரு விஷயம் தான் இன்னொருத்தவங்களுக்கு அனுபவமாக இருக்கும். அந்த தப்பை இன்னொருத்தவங்க நீங்கள் பண்ணக்கூடாது இல்லையா? என் ஃபர்ஸ்ட் பாப்பா பிறகுறப்ப அவங்க வந்து குழந்தை தவறிடுச்சு. நான் ரெண்டாவது பாப்பாக்குமே ஒரு ஒரு டைம் அவங்க எனக்கு ஞாபகம் வருவாங்க. யாராச்சும் ஏதாச்சும் பண்ணாங்கன்னா அது எனக்கு ஞாபகம் வந்துட்டே இருக்கும். ஓகே அவங்களுக்கு இது மாதிரி ஆயிடுச்சு, உங்களுக்கு இது மாதிரி ஆயிடுச்சு, நம்ம இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், இந்த விஷயத்தில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கவனமாக இருப்பேன். அதே மாதிரி என்னுடைய ரிலேட்டிவ் ஒருத்தவங்க பையன் ஒரு 8 வயசு அந்த மாதிரி பையன் எழுதிட்டே இருக்கிறப்ப தெரியாம பெண் எடுத்து நம்ம கண்ணு கருவழி பாப்பா இருக்கு இல்லையா, பிளாக் கலரில், அதில் குத்திக்கிட்டான். ஆனால் ஒரு பக்கம் கண்ணே சரியாக தெரியுது. இப்போ என் பையனுக்கு ஒருத்தவங்களுக்கு வந்து 5 வயசு, ஒருத்தவங்களுக்கு வந்து 2 வயசு. நான் பெண்ணு கொடுக்குறதுக்கே யோசிப்பேன். நான் எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்றப்போ, யாருக்காச்சும் ஒருத்தருக்கு எங்கேயாச்சும் நடந்துச்சுன்றப்போ நம்மளுக்கு நடக்காதுன்னு இருக்கக்கூடாது. ஒரு தப்பு நடக்கிறதுக்கு ஒரு விஷயம் ஆகிடும், ஆனால் அது சரி பண்ணுறது முடியாமையே போயிடும் இல்லைங்களா? அதனால் எந்த ஒரு தப்பும் நடக்காமல் பார்த்துக்கோங்க. நடக்கிறத நம்ம கையில் மாற்ற முடியாதுன்னா கூட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கலாம் இல்லையா? ஸோ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, நல்லா கம்ஃபர்டபுளான பொசிஷனில் தூங்குங்க. நீங்கள் 9th மந்த்லாம் இருக்கீங்கன்றப்ப குழந்தை அசைதா இல்லையான்னு செக் பண்ணுங்கள். ஒரு ஒரு மாதத்துல குழந்தை ஒரு ஒரு மாதிரி அறிகுறிகள் காட்டுவாங்க. அந்த அறிகுறிகள்லாம் உங்களுக்கு தெரியுதா? அறிகுறிகளே தெரியாமல் நார்மலாக இருக்கீங்களா? உள்ள குழந்தை கரெக்டான வெயிட்டில் தான் இருக்கா? நம்ம கரெக்டான ஃபுட் இன்டேக் எடுத்துகிட்டு இருக்கோமா? குழந்தை வெயிட் ப்ராப்பராக இருக்கா? நம்ம பிளட் சர்க்குலேஷன் பிளட்டில் உடம்புல கரெக்டாக இருக்கா? கர்ப்பப்பை சரியான இடத்துல இருக்கா? பிறப்பு உறுப்பு சரியான ஏதாச்சும் திரவம் ஏதாச்சும் ஒரு எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணுங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும் தான் குழந்தை ஹெல்த்தியாக பிறப்பாங்க. ஏதாவது சின்ன ஒரு வலிக்கிற மாதிரியோ குத்துற மாதிரியோ எல்லாத்துக்கும் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கே தெரியும் இது நார்மலாக இருக்குது, இந்த சிம்டம்ஸ் ஒரு மாதிரி அப்நார்மலாக இருக்குன்னு. அப்நார்மலாக தெரிஞ்சால் உடனே ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டர் கிட்ட சொல்லணும். இல்லைன்னா ஒரு ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுட்டு அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடணும், சரிங்களா? இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லா கர்ப்பிணிகளுமே எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஹெல்த்தியாக நார்மல் டெலிவரி குழந்தை பிறக்கணுன்றதுக்காக வேண்டிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye.